அக்னிஹோத்திரியில் ஒருவன் மலை மீது ஏறி நின்று கொண்டு உச்சத்திலிருந்து கத்துகிறான், தைமூர், நீ உள்ள வந்திருக்கிறது கர்ம பூமி, புண்ணிய பூமி, இதை அடிச்சு உதைச்சு துவம்சம் செஞ்சிருக்க, நீ தயவு செய்து இங்க இருக்காத, கிளம்பி போய்விடு உன்னுடைய நாட்டிற்கு. அப்படி நீ போயிட்டேன்னா இன்னும் இருபத்தி ஓரு ஆண்டுகள் உன்னுடைய உசுர் உன்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது தைமூர் கேட்கறான், நீ சொல்றதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்கறான். அப்போ அந்த அக்னிஹோத்ரி சொல்றான், இன்னும் மூணு நாள்ல உனக்கு ஒரு கெட்ட செய்தி வரும், அந்த செய்தியை பொறுத்து நீ இங்க இருப்பதா இல்லை செல்வதா என்று முடிவு செய்து கொள் அப்படின்னு சொன்ன உடனே தைமூர் மேலிருந்து அவனை கீழே பிடிச்சிட்டு வர சொல்றான். அவனை ஒரு இடத்தில் அடைத்து வைக்கிறார்கள். மூன்று நாளில் ஒரு குதிரை வீரன் வருகிறான். தைமூருக்கு ஓலை வருகிறது, இது போல உன்னுடைய பெரிய மகன் இறந்து விட்டான் என்று சொல்லி. அந்த மூன்றாவது நாள் வந்த கெட்ட செய்தி அக்னிஹோத்திரியை நம்ப வைக்கிறது தைமூரை. உடனே என்ன செய்கிறான் தெரியுமா? இருநூறு முதல் இருநூத்தி ஐம்பது சிற்பிகளை ஒன்றாக சேர்த்து குதிரையில் அழைத்து கொண்டு தன்னுடைய நாட்டிற்கு சென்று விடுகிறான். அங்க போய் என்ன செஞ்சான் தெரியுமா? தனக்கான கல்லறையை தானே கட்டிக்கொண்டு அதன் பிறகு இருபத்தி ஓரு ஆண்டுகள் அந்த அக்னிஹோத்திரி சொன்னது போல உயிரோடு இருந்து பின்பு இறக்கிறான். இது அவனே எழுதியது. எனில் பாரத தேசத்தில் எத்துணை பேர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்கிறார்கள் என்பது அந்த அக்னிஹோத்திரி மூலமும், எத்துணை அந்நிய படையெடுப்புகள் எடுத்தாலும் பாரதம் தன்னுடைய பாரதத்தை விட்டுவிடவில்லை என்பதும், பாரதம் தன்னுடைய சுயத்தை விட்டுவிடவில்லை என்பதும் விளங்குகிறது.